100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வக்கம்பட்டி புனித மரிய மதலோனாள் 170ஆம் ஆண்டு ஆடி பெருவிழா. தொட்டில் கட்டியும் தாலி கயிறு செலுத்தியும் நேர்த்திக்கடன். செவ்வாய்க்கிழமை இரவு 9:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வக்கம்பட்டியில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமையான புனித மரிய மதலோனாள் திருத்தலம் இத்திருக்கோவிலின் 170ஆம் ஆண்டு ஆடி பெருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக திங்கட்கிழமை இரவு ஆடம்பர கூட்டு திருப்பலியுடன் மின் அலங்கார தேர்பவனி நடைபெற்றது. இதனையடுத்து இன்று நடைபெற்ற திருவிழாவில் குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு தொட்டில் கட்டியும் அதே போன்று திருமணம் ஆகாதவர்கள் தாலி கயிறு செலுத்தியும் தங்கள் வேண்டுதலை வைத்து நிறைவேற்றி வருகின்றனர். இங்கு வேண்டுதல் வைத்தால் உடனடியாக நடைபெறுவதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். அதே போன்று திருவிழாவில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தேர்பவனி முன்னும் கோவில் வளாகத்திலும் ஆட்டமாடி தங்களது மகிழ்ச்சியை கொண்டாடி வந்தனர். இந்த திருவிழாவை காண திண்டுக்கல், கன்னிவாடி, செம்பட்டி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர். இத்திருவிழாவின் ஏற்பாடுகளை ஊர் தலைவர் ரூபன் ராஜ், பங்கு தந்தை சேவியர் ராஜ் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வாடி பொட்ட புள்ள வெளியே வாலிப.
திண்டுக்கல்லு, மதுரை ஜில்லா எனக்கு. உன்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. தானா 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 தானா.